Hi, hello, praise Lord, my dear all brothers and sisters. இன்னைக்கு நீங்க ஆண்டவர் கூடயே இருக்கலாம். அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஆண்டவர் கூட மீன்ஸ் ப்ரேயர் பண்றீங்க, பைபிள் படிக்கிறீங்க, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு தான் நடக்கிறீங்க. ஆனாலும் ப்ராப்ளம் வந்துட்டே தான் இருக்கு. ஆண்டவர் கண்ணே இல்லையா? ஆண்டவர் பார்க்கவே மாட்டாரு, ஏன் அமைதியாவே இருக்காரு, கூடயே இருக்காரு, பேசுறாரு, ஏன் இதெல்லாம் அவர் அனுமதிக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கா? எனக்குள்ளேயும் பல வாட்டி இருந்திருக்கு. ஓகே, ஸோ ஒரு காலத்துல, பட் ஆனால் இப்போ அவர் என் கூட இருக்காரு, நான் ரொம்ப விசுவாசிக்க ஆரம்பிச்சேன். இன்னைக்கு ஆண்டவர் வார்த்தையிலேயும் உங்ககிட்ட அப்படிதான் பேச போறாரு. பைபிள்லையும் ஒரு சிலவங்க கூட தான் இருக்காரு, ஆனாலும் அவங்க அப்படிதான் பயந்து இருக்கிறாங்க. ஏய் என்னடா சொல்ற, ஒன்றும் புரியல அப்படிங்களா? வார்த்தைக்குள்ள போனால் தெளிவாக புரியும். நம்ம வார்த்தைக்குள்ள போயிடலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் லைக் 8வது அதிகாரத்துல 23, 24, 25, 26வது போயிடலாம். ஆண்டவர் படகுல வந்து அவங்க கூட போயிட்டு இருக்காரு. அவர் பாட்டு சைலண்டா தூங்கிட்டு இருக்காரு. ஓகே, அப்போ திடீர்னு காற்று கடல்லாம் அடிக்குது. அந்த கதை உங்களுக்கே தெரியும். ஓகே, நான் வசனத்தை ஒரு வாட்டி படிச்சேன். 26ல, அதற்கு அவர் அற்ப விசுவாசிகளை ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஆமென். எத்தனை பேருக்கு புரியுது பிரதர் சிஸ்டர்? இன்னைக்கு கர்த்தர் நம்மளை படைச்சிருக்காருன்னா நம்மளை பாதுகாக்கிறதுக்கு தான், அழிக்கிறது கிடையாது. இத்தனைக்கும் அவர் கூட இருக்காரு, உங்க கூடயே இருக்காரு, என் கூடயே இருக்காரு. இந்த வார்த்தையை கேட்டிருக்கீங்களா? வார்த்தையில தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்காரு. அப்புறம் அவர் உங்க கூட இருக்காரு. Okay, whatever problem you are facing right now, காற்றை போல கடலை போல அநேக காரியங்கள் வந்தாலும் உங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்காருன்ற விசுவாசத்தை மட்டும் விட்டு விலகாதீங்க. அங்கதான் அவர், அதாவது நம்மனா பரவாயில்ல, ஆண்டவரை பார்க்கல, 2000 வருஷமா வரான் வரான்னு சொல்றாங்க, ஆனா வரமாட்டாங்க. ஆனாலும் அப்படின்னு அதாவது காணாமல் விசுவாசிக்கிற நாம் பாக்கியவான்களா இன்னைக்கும் இருக்கோம். ஓகே, நம்மள அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் ஜீவனோட வச்சிருக்காரு, ஆசீர்வாதமா வச்சிருக்காரு. So don't worry. Okay, என்ன மாதிரி ப்ராப்ளம் வந்தாலும் அவனும் கூடயே இருந்தானுங்க, கூட இருந்து பயந்துட்டு அப்பயும் ஆண்டவர் ஏய் கம்னு அப்படின்னு கம்னு ஆயிடுச்சு. இன்னைக்கும் நான் சொல்றேன் பிரதர் சிஸ்டர், ஓகே, அவரை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அவர் கூடயே நீங்களும் அந்த படகுல அவங்க எப்படி டிராவல் பண்ணாங்களோ அதே மாதிரி you are also. So Bible reading, prayer, ஆண்டவரோட கூட ஒரு ஐக்கியம், ஆண்டவரோட கூட ஒரு ஐக்கியம் உள்ளவர்களோட கூட இணைந்து அப்படியே டிராவல் பண்ணிட்டே இருங்க. He's take care of you very well. Whatever situation you are facing right now, அதாவது எந்த ஒரு, அதாவது ஒன்றுமே முடியாது. அதாவது ஒரே ஒரு விஷயம் பிரதர் சிஸ்டர், முடியாதது முடியும், ஆகாதது ஆகும், நடக்காதது நடக்கும். அவரால் கூடாதது அதாவது ஒன்றுமே இல்லை, கூடாதது கூடும். எஸ், எத்தனை பேர் புரியுது? புரியல திரும்ப கேளுங்க, ரொம்ப தெளிவாக புரியும். இன்னைக்கு நம்ம நிறைய பேர் அப்படிதான் நினைச்சிருக்கோம், ஆண்டவர் என் வாழ்க்கையில மட்டும் அமைதியா இருக்காரு. No no no, is no right time is கரெக்டாக வரும். ரைட் டைம் அவருக்கு தான் தெரியும், அவர் தான் நடத்துவார். ஓகே, என்னுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் இன்னும் நடக்கவே இல்லை. ரைட் டைமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Seriously, I believe God. Okay, is know very well for, ஏன்னா என்ன படைச்சார் அவர் தானே, அவருக்கு தெரியும் எனக்கு என்ன கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அதனால் அவர் கொடுப்பாரு. ஸோ விசுவாசத்தை விட்டு விலகாத, அவரை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கு எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க. Is going to do whatever problem you are facing. Stop, அதை அப்படியே தள்ளி விட்டு உங்களை அற்புத அடையாளங்களுக்குள்ள உங்களை அதி சீக்கிரமாக நடத்த அதிக வல்லவராகிய நம் தேவனை விட்டு ஈடுபடாதீங்க. இந்த நாள் இல்லாத வீட்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென், அல்லேலூயா. Love you.